Hey Sai Ram, Hey Sai Ram.
Om Sairam, Jai Sairam. Sairam அருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. என் அன்பு பிள்ளையே, மனம் உடைந்து போகாதே. நான் இருக்கிறேன் தானே, என்னை நம்பி இருக்கிறாய் தானே. இந்த சோதனைகள் எல்லாம் சில நாட்கள் மட்டுமே. கூடிய விரைவில் எல்லாம் மாறப்போகிறது. துன்பங்களே இதுவரை அனுபவித்த உனக்கு உன் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறேன். உன் துன்பங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. பகல் இரவு வருகிறது தானே. உன் வாழ்க்கை என்ன அப்படியே துன்பத்திலும் கஷ்டத்திலும் இருந்துவிடுமா என்று நீ எல்லாம் நினைக்கிறாய். நான் உன்னை கைவிடுவேனா? உனக்கு மன தைரியத்தை தந்தாலும் மறுபடியும் ஒரு குழந்தையைப் போல் உன் மனம் மாறி அழுது கொண்டிருக்கிறாய். தைரியமாக இரு. இந்த சோதனைகளை ஒரு கை பார்க்கிறேன் என்று போராடி ஜெயித்து காட்ட வேண்டும். பிள்ளையே, உன் சாயப்பா இருக்கிறேன், தைரியமாக இரு. வீரம், துணிச்சல் இது எல்லாமே உன்னிடம் இருக்கிறது என்றும் மனதளவில் மட்டும் உடைந்து போகாதே. உதவி செய்தவர்கள் எல்லாம் உதவி என்று கேட்டால் உதவ மறுக்கிறார்கள். இப்போது நன்றாக பேசியவர்கள் எல்லாம் முகம் கொடுத்து பேச விரும்புவதில்லை. கஷ்டம் என்ற போது அவர்களுக்கு உதவியை நீ இன்று உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. பிள்ளையே, பழையதை அப்படியே மறந்து விடுகிறார்கள். என் சாயப்பா, மனிதர்கள் இப்படி இருக்கிறார்கள், நம்பியவர்கள் எல்லாம் இப்போது வெளியாட்கள் போல என்னிடம் நடந்து கொள்கிறார்கள் என்று மனம் உடைந்து இருக்கிறாய். பிள்ளையே, நான் இருக்கிறேன் தானே, கவலைப்படாதே. அத்தனையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மனிதர்கள் உன்னை கைவிட்டாலும் என்னையே நம்பியிருக்கும் உன்னை கைவிட மாட்டேன். நீ எதிர்பார்க்கும் உதவியை உனக்கு செய்வேன். தர்க்க சமயத்தில் அந்த உதவி உனக்கு கிடைக்கும். அதுவும் மனித ரூபத்தில் வந்து உதவியை செய்திடுவேன். தெரியாதவர்கள் உதவியை ஏற்றுக்கொள்ளலாமா என்று தயங்காதே, ஏற்றுக்கொள் பிள்ளையே.
மற்றவர்கள் செயல் குணத்தை கண்டு நீ இப்படி சோர்ந்து விடலாமா? உன் வாழ்க்கை வேறு, அவர்கள் வாழ்க்கை வேறு. உன்னை பற்றி யோசி, உன் உடல் ஆரோக்கியத்தை பற்றி யோசி. அவர்களை விட நீ ஒரு படி நீ நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்று உன் மனதில் நினைத்து கொண்டு மனதிற்கு கவலை தரும் நினைவுகளை மறந்துவிடு. மனதிற்கு சந்தோஷத்தை தரும் நினைவுகளை மட்டும் நினைத்து பார் பிள்ளையே. நான் சொன்னதை கேட்டு நடந்து கொள்வாய் என்று நம்புகிறேன். உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றுவது உன் சாயப்பா பொறுப்பு. நல்லதை நினை, என்றும் நல்லதே நடக்கும். உன் சாயப்பா இருக்க பயம் ஏன்?